பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மை இன்பம், தன்னலம் துறந்தால் பெரும்பேரின்பம், பெரும்பேரின்பம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. வணக்கம். இன்றைக்கான பாடல் தேர்வு தான் நான் பாடினது. ஸோ இந்த பாட்டை பற்றி நான் பேசுகிறத விட சும்மா எனக்கு தெரிஞ்ச பாடி காமிச்சிடலான்னு நினச்சேன். சரியாக பாடலன்னா பொறுத்துக் கொள்ளுங்கள். இந்த பாடல் இடம்பெற்ற படம் பலருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். இது மிகவும் பிரபலமான ஒரு பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த கவலை இல்லாத மனிதன், கவிஞர் Kannadasan உடைய சொந்த படம். கதை, வசனம், பாடல் எல்லாம் எழுதினது அவர் தான். இதில் வந்து ஜே பி சந்திரபாபு அவர்கள் நடித்து அவர் குரலே பாடின பாட்டு ரொம்ப ரொம்ப அவருடைய குரல் ரொம்ப அந்த பாட்டுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். உருக்கமாக அவர் பாடின அந்த பாடல், இந்த கவிஞருடைய வரிகள் ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப அப்படி செதுக்கினது போல் ஒரு வாழ்க்கையுடைய தத்துவத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இதை விட அழகாக யாரும் சொல்ல முடியாது. சாதாரணமான விஷயங்களை எடுத்துகிட்டு இப்போ இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், மழையின் கண்ணீர் முகிலெனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும் அப்படிங்கிறார். இயற்கை அழுதாக்கா அதுக்கு உலகத்துக்கு வந்து அதனால் ஒரு பலன் கிடைக்கிறது. இயற்கையோட அழுகைன்னா நீங்கள் மழைன்னு வச்சுக்கலாம். மழை வந்து மழை பெஞ்சாக்க உலகம் செழிக்கிறது. ஆனால் மனுஷன் அழுதால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் இயற்கை சிரிக்க நம்ம அழக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அது படத்தின் பேரே கவலை இல்லாத மனிதன், அதுக்கு ஏற்றாப்புல அந்த பாடல் அமைச்சிருக்காரு.
இந்த அழகான பாடலை உங்களுடன் இந்த பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொரு பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.